வந்து மில்லட்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணி, அதாவது நம்மளுடைய சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் அவங்களாம் நம்மளோட சிறுதானியத்தை எப்படி சாப்பிட்டாங்க, சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸ், அதுக்கு பயந்துக்கிட்டு எடுக்கிறவங்க தான் 40%. ஐயோ நம்ம உடம்பை பார்த்துக்கணுமே, சிறுதானியத்தில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கே, நம்ம ஜங்க் ஃபுட்டை நோக்கி போயிட்டுருக்கோமே, நம்ம அரிசி எடுத்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 40% அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. உணவு பழக்கங்கள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு டாக்டர் சொன்னால், ஒரு வியாதி வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து மெடிசன் கொடுப்பார். பட் நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஷெஃபாக சொல்கிறோம், தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. என் கிளாஸ்மேட் வந்து இன்றைக்கி வந்து சைனாவில் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கான். அவன்கிட்ட அடித்து கேட்குறேன் ஒரு 2 மாதம் முன்னாடி, மச்சான் அஜினோமோட்டோ எப்படா இருக்கா அவங்க கண்ட்ரிலாம் அப்படின்னு. அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்குறான். பீஸா சாப்பிட்றோம், 2 பீஸா சாப்பிடுவான். மார்க்கெட்டிங் ஒரு பர்கர் சாப்பிட்றோம், 2 பர்கர் சாப்பிடுவான். ஆனால் வீட்டில் நம்ம கொஞ்சோண்டு கம்பங்கூழ் கொடுத்தா தூக்கி குப்பையில் போட்டுருவான். அடப்பாமா இது யாருமா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அதில் பாருங்கள், அந்த இன்க்ரீடியண்ட்டில் பாருங்கள், அஜினோமோட்டோ MSGன்னு இருக்கான்னு பாருங்கள். MSG தயவுசெய்து வாங்காதீங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஸோ இந்த மில்லட்ஸ் அவேர்னஸ் அப்படிங்கிறது எதுக்காக நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய பாரம்பரிய உணவான சிறுதானியத்தை நம்ம எல்லாமே மறந்துட்டோம். உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. பட் நீங்கள் தானே வருங்கால பாரதமே, நீங்கள் தானே, கரெக்டாக? ஸோ நம்ம எல்லாத்தையும் அதை மறந்துட்டோம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த விருந்தோம்பல், இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து 30 இயர்ஸாக இருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒரு மில்லட்ஸை பற்றி நம்மளோட பிள்ளைங்களுக்கு, அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் வந்து லாஸ்ட் மந்த் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் சேலத்தில். ஏன்னா சேலம் வந்து மில்லட் சிட்டி அப்படிங்கிறதுனால சேலத்தில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃபுல்லாக மோஸ்ட்லி எல்லா காலேஜுக்கும் போயிட்டு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்கலான்னு இருக்கேன். இது என்னோடய செகண்டு டிஸ்ட்ரிக் வந்து நாமக்கல். ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ சிறுதானியத்தை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சா நமக்கு ஒரு நாளில் ஒரு மாதம் கூட பத்தாது. ஸோ அவ்வளோ இது இருக்குது. ஸோ டாக்டர் அருண் சார் சொன்ன மாதிரி WHO, world health organisation என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் 10 வருஷத்தில் சிறுதானியத்தை யார் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்க தான் கடவுள். பெரிய கிளாப் பண்ணுங்க, பெரிய கிளாப். ஸோ ஸோ என்னோடய கோல் என்ன அப்படின்னா, 1 லட்சம் ஸ்டூடெண்ட்டை வந்து நான் ரீச் பண்ணணும். நான் வந்து மில்லட்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணி, அதாவது நம்மளுடைய சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், அவங்களாம் நம்மளோட சிறுதானியத்தை எப்படி சாப்பிட்டாங்க, அவங்க எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க சிறுதானியத்தை. ஸோ இதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்டாக நான் என்ன பண்ணப்போ ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லா catering college, food science college லைப்ரரியில் இருக்கிற மாதிரி என்னோடய பிளானு. ஸோ அதுதான் என்னோடய கோலு. 2026 வந்து மில்லட்ஸை பற்றி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அதுதான் என்னோடய பெரிய கோலு. ஸோ மில்லட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக, ஸோ மில்லட்ஸ் அப்படிங்கிறது சார் சொன்ன மாதிரி 2023 வந்து ஐநா சபை இந்தியாவுக்காகவே இந்த மில்லட்ஸ் இயராக அறிவித்தாங்க 2023. ஸோ இன்றைக்கி வேர்ல்டு லைஃப் வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா 40% ஆஃப் மில்லட்ஸ், 40% மில்லட்ஸ் வந்து இந்தியாவில் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. தெரியுங்களா? பெரிய கிளாப் பண்ணலாமே, உலகத்திலே நம்ம தான். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். 40% நம்ம தான் இங்கே மில்லட்ஸ் உற்பத்தி பண்ணுறோம். சொல்லிக்கலாம் 40% நம்ம தான். ஓகேங்களா? நம்ம லைஃப்பில் நம்பர் 1. ஆனால் மில்லட்ஸு ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிறவங்க சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 1 கோடி பேர், 90 லட்சம் பேர். நம்மளோட ஜனத்தொகை எவ்வளோன்னு பாருங்கள், அது நம்ம எவ்வளோ பேர் மில்லட்ஸ் எடுத்துக்கிறோன்னு பாருங்கள். இந்த 1 லட்சம், அதாவது ஒரு 90 லட்சம் பேர் வச்சுக்கோங்களேன். இந்த 90 லட்சம் பேரில் வந்து அதிகபட்சம் 40 லட்சம் பேர் வந்து நம்மளோட தாத்தா பாட்டி இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸ், அதுக்கு பயந்துக்கிட்டு எடுக்கிறவங்க தான் 40%. ஐயோ நம்ம உடம்பை பார்த்துக்கணுமே, சிறுதானியத்தில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கே, நம்ம ஜங்க் ஃபுட்டை நோக்கி போயிட்டுருக்கோமே, நம்ம அரிசி எடுத்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 40% அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு 20% பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாதிரி ஏஜ் அவங்க எடுத்துகிட்டு இருக்கோம். எதுக்காகனா ஃப்யூச்சரில் நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம வந்து அதிகமாக மெடிசன் செலவு பண்ணக்கூடாது, நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் டாக்டர் சொன்ன மாதிரி, அருண் சார் சொன்ன மாதிரி, குழந்தைங்க நீங்கள் தான் 5% தான் எடுக்கிறீங்க. எவ்வளோ பர்சன்ட்டு? 5%. உலகத்தில் நம்ம நம்பர் 1, ஆனால் வியாதியை நம்ம தான் நம்பர் 1 இப்போதைக்கு. உண்மை இதுதான் ஆர்டிக்கல் உண்மை. WHO சொல்கிற ஒரே விஷயம் அதான், சொல்கிற விஷயமே அதான். இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியம் வந்து பெரிய கோல்டு. ஆனால் நம்ம யாரும் உற்பத்தி பண்ணுறதில்ல, நம்ம டாக்குமெண்ட் பண்ணுறதில்ல, நம்ம பயன்படுத்துறதில்ல. நம்மளோட பயன்பாடு எல்லாமே, நம்ம உணவு பழக்கங்கள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு டாக்டர் சொன்னால், ஒரு வியாதி வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து மெடிசன் கொடுப்பார். பட் நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஷெஃபாக சொல்கிறோம், தயவுசெய்து எடுத்துக்காதீங்க, மில்லட்ஸை யூஸ் பண்ணுங்கள். அதான் என்னோடய ப்ரோக்ராமே பார்த்தீங்க அப்படின்னா healthy millet meal box. At least வாரத்துக்கு 3 நாளாவது, வாரத்துக்கு 3 நாளாவது நம்மளுடைய சிறுதானியத்தை உங்களுடைய மீல் பாக்ஸில் எடுத்துக்கங்க.
உங்களுடைய மீல் பாக்ஸில் எடுத்துக்கங்க. வாரத்துக்கு 3 நாளாவது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இதுதான் வழி. ஸோ 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி தான் சொல்ல போகிறாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து நமக்காக என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா, நாங்களாம் ரொம்ப போராடிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை வந்து நம்ம ஜென்ரேஷன் கொண்டு போகணும், அவங்களுக்கு ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் அஜினோமோட்டோ தெரியும்? Mono sodium glutamate, Ajinomoto. Okay okay, very good. So இந்த அஜினோமோட்டோ பற்றி நான் சின்ன ஒரு ஆர்டிகல் மட்டும் நான் சொல்கிறேன், ஆஸ் ஏ ஷெஃபாக சொல்கிறேன். 1908 வந்து ஜப்பானில் வந்து இந்த அஜினோமோட்டோங்கிறது கொண்டு வந்தாங்க. எப்படின்னா மோனோ சோடியம், அதாவது அவங்களோட கண்ட்ரியில் இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டாங்க, ரொம்ப ஹெல்த் இல்லாமல் ரொம்ப நோய்வாய்ப்படவும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாட்டில் மிளகு, சீரகம், திப்பிலி இதெல்லாம் நம்மளோட மெடிசன், கரெக்டாக? ஸோ இது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட குழந்தைக்காக என்ன பண்ணாங்கன்னா நேச்சுரலாக சர்க்கரையிலேருந்து எடுத்தாங்க, கல் பாசன்லேருந்து எடுத்தாங்க. அந்த மோனோ சோடியம்ங்கிறது எடுத்து அது ஒரு மெடிசன் மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. ஜாப்பனீஸ் கண்ட்ரியாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும் கொடுத்தாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அன்றைக்கி தான் வந்து ஒரு லைஃப்பில் ஒன்று நல்லது இருந்தால் ஒரு டூப்ளிகேட் வந்துடும்ல வெளியில். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா 1920 வந்து என்ன பண்ணிச்சாங்கன்னா, அந்த கம்பெனி வந்து அப்படியே அஜினோமோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிராண்டோட யூஎஸ்ஏக்கு போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு? அமெரிக்காவுக்கு போயிடுச்சு. அவன் எவ்வளோ பண்ணிட்டான், 4 லட்சம் டன்னு உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டான், குளுட்டமேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்க்க ஆரம்பிச்சிட்டான். தெரியுங்களா? அது நீங்கள் நல்லா உங்களுடைய மொபைலில் பாருங்கள் அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆகும் அப்படின்னா பசியை அதிகமாக தூண்டும், ஓகேங்களா? நம்மளை அன்பேலன்ஸாக வைக்கும். நம்மளோட மூளைக்கு போகிற எல்லா நரம்பும் என்ன பண்ணும், செயலிழக்க வச்சிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை படுக்க வச்சிரும். நல்லா நாங்கள் பருமனாக இருப்பீங்க, உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்காது. ஸோ இது அப்படியே ஆகும். 1960 அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனா கட்டி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நம்ம குழந்தைங்களாம் ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்களே, ஹெல்த்தியாக இல்லையே, என்னடா நம்ம சாப்பாடு தானே சாப்பிட்றோம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணவும் அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க மோனோசோடியம் குளுட்டமேட், அந்த அஜினோமோட்டோ ஸ்டாப் பண்ணு அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணு. என்னோடய ஃப்ரெண்டு வந்து என் கிளாஸ்மேட் வந்து இன்றைக்கி வந்து சைனாவில் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கான். அவன்கிட்ட அடித்து கேட்குறேன் ஒரு 2 மாதம் முன்னாடி, மச்சான் அஜினோமோட்டோ எப்படா இருக்கா அவங்க கண்ட்ரியெல்லாம் அப்படின்னு. அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்குறான். என்னது அப்படின்னா என்னடா? பட் இன்னைக்கு நம்மளோட இந்தியாவில் 80% ஆஃப் ஃபுட்டு எல்லாமே அஜினோமோட்டோ தான். நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு தெரியாமல் விஷத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஸோ 80% ஆஃப் ஃபுட்டு இன்றைக்கி எல்லாமே அஜினோமோட்டோ தான். ஒரு டேஸ்டிங் பவுடர்னு சொல்கிறாங்க, சால்ட்டு மாதிரி இருக்கும். அது சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுவான், ஒரு பீஸாக சாப்பிட்றோம், 2 பீஸாக சாப்பிடுவான். மார்க்கெட்டிங், ஒரு பர்கர் சாப்பிட்றோம், 2 பர்கர் சாப்பிடுவான். ஆனால் வீட்டில் நம்ம கொஞ்சோண்டு கம்பங்கூழ் கொடுத்தா தூக்கி குப்பையில் போட்டுருவான், அடப்பாமா இது யாருமா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு.
ஸோ இந்த அஜினோமோட்டோ தான் இன்றைக்கி வந்து நம்மளோட ஜென்ரேஷன் வந்து அதிகமாக இன்டேக் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதனால் நம்மளோட குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரத்த சோகை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சியில் மூளைக்கு போகிற எல்லா நேரமுமே என்ன ஆகும், செயலிழந்து போயிடும். ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா பர்மனாக இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் அதான். அதுதான் நாங்கள் சொல்கிற ஒரே விஷயம். நீங்கள் எந்த ப்ராடக்ட் எங்கே போய் வாங்கினாலும் அதில் பாருங்கள், அந்த இன்க்ரீடியண்ட்டில் பாருங்கள், அஜினோமோட்டோ எம்எஸ்ஜின்னு இருக்கான்னு பாருங்கள். MSG தயவு செய்து வாங்காதீங்க, தயவு செய்து வாங்காதீங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை உங்களுக்கு வேண்டாம். அதில் எவ்வளோ health benefits இருந்தாலும் ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு சொட்டு விஷம் மாதிரி அது. ஸோ அது மாதிரி அவாய்ட் பண்ணுங்கள்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.